இந்த Air India விமானம் விபத்துக்குள்ளாகிறதுக்கு சரியா 2 மணி நேரங்களுக்கு முன்னுக்கு இந்தியாவினுடைய டெல்லியில இருந்து அகமதாபாத்தை நோக்கி பயணித்திருக்குது. இந்த பயணத்துல இந்தியாவை சேர்ந்திருக்கக்கூடிய ஆகாஷ் வர்ச்சா என்று சொல்ற நபர் பயணித்திருக்கிறார். இவர் இந்த Air India விமானத்துல ஏதோ பழுது இருக்குது என்று சொல்லி கண்டுபிடித்திருக்கிறார். அதாவது எந்த விதமான இலத்திரனியல் கருவிகளும் வேலை செய்யல, அங்க இருந்த மின்னணு சாதனங்கள் கூட வேலை செய்யாம இருந்திருக்குது. இதை பார்த்துட்டு உடனடியாகவே தன்னுடைய கைத்தொலைபேசியில அதை காணொலியாக எடுத்து இந்த Air India போஜிங் 787 ரக விமானத்துல ஏதோ மிக முக்கியமான பழுது இருக்குது, தயவு செய்து அதை சரி செய்யுங்க என்று சொல்லி சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்கிறார். ஆனா இந்த பழுதுகள் எதுவுமே சரி செய்யப்படாம வெறும் 2 மணி நேரத்துக்குள்ள இந்த Air India போஜிங் 787 ரக விமானம் இந்தியாவில இருந்து லண்டனை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்குது. இவர்கள் புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விமான நிலையத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ பீட கட்டடத்துல மோதி மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகுது. இந்த விபத்து நடைபெற்று ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்தியாவில இருந்து இன்னும் ஒரு Air India விமானம் லண்டனை நோக்கி பயணிக்க தொடங்குது. ஆனா இவர்கள் பயணித்து 3 மணி நேரத்துக்கு பிறகு மீளவும் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுடைய டெல்லி பகுதியில தரையிறங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இன்றைக்கு அதிகாலையில தாய்லாந்துல இருந்து இந்தியாவுக்கு இன்னும் ஒரு Air India விமானம் வந்திருக்குது. ஆனா நடுவானத்துல வைத்து இவர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு மீளவும் தாய்லாந்துக்கு திரும்பி சென்று மிக அவசரமாக தரையிறங்கி இருக்கிறார்கள். இப்படி ஏர் இந்தியாவை சுற்றி பரபரப்பான சூழல் நிலவி கொண்டிருக்க இலங்கையிலிருந்து ஐரோப்பிய தேசங்களுக்கும் பிரித்தானியாவுக்கு போகக்கூடிய விமான பயணிகளுக்கும் அதே போல ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய விமான பயணிகளுக்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திலிருந்து மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறதாக. இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்று இந்த இந்தியாவுடைய அகமதாபாத் பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளான போஜிங் 787 ரக விமானத்தில் ஏதோ பிழை இருக்குது என்று சொல்லி ஒரு சாதாரண பயணி கண்டுபிடித்திருந்தவர். ஆனா இதை ஏன் அந்த விமான அதிகாரிகள் சரிபார்க்கல? பொதுவாகவே ஒரு விமானம் புறப்படுறதுக்கு முன்னுக்கு 2 விமானிகள், தலைமை அதிகாரிகள் என்று சொல்லி சகலருமே அந்த விமானத்தை முழுமையாக சரிபார்ப்பார்கள். அந்த விடயம் இங்க நடைபெற்றதான்றதான் மிக முக்கியமான கேள்வி. அது மட்டுமல்லாம இந்த விமானம் விபத்துக்குள்ளாக இந்த விமானத்துக்குள்ள 230 பயணிகளும் 12 அதிகாரிகளும் என்று சொல்லி மொத்தமாக 242 பேர் இருந்திருக்கிறார்கள். இதுல இருந்து ரமேஷ் என்று சொல்லப்படுகிற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உயிர் தப்பியிருந்தவர். இவர்கிட்ட போய் இந்த விமானத்துக்கு இறுதி நேரத்துக்கு என்ன நடந்தது, எப்படியான குழப்ப நிலைகள் எல்லாம் ஏற்பட்டது, நீங்கள் எப்படி உயிர் தப்பினீங்கள் என்று சொல்லி கேட்க அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, இந்த விமானம் புறப்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே மிக தாழ்வாக கீழே வந்தது. இது அங்கே இருந்த எல்லாராலையுமே உணரக்கூடிய போல இருந்தது. ஆனா நாங்கள் என்ன செய்யறது என்று சொல்லி யோசிக்கிறதுக்கு முன்னுக்கு அங்க இருந்த ஒரு கட்டடத்துல இந்த விமானம் மோதிச்சுது. அதிர்ஷ்டவசமா நான் அந்த விமான கதவுக்கு பக்கத்துல இருந்துதான், என்னுடைய கதிரை 11A, அதாவது விமான கதவுக்கு பக்கத்துல தான் என்னுடைய இருக்கை இருந்தது. இதால அந்த விமானம் மோதின அதிர்வில் அந்த கதவு திறந்தோன்னு நான் அதனூடாக விமானத்தை விட்டு வெளியில விழுந்துட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த விமானம் மோதின பகுதி பரந்த சுவர் பகுதி என்றதால அந்த விமானத்தை விட்டு வேற யாராலையுமே வெளியில வர முடியல என்றும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். எத்தனையோ குடும்பங்கள், 2 கை குழந்தைகள், 117க்கும் மேற்பட்ட பெண்கள் என்று சொல்லி சகலருமே பலியாகி இருக்கிறார்கள். இதை விட இந்த விமானம் போய் மோதினது விமான நிலையத்துக்கு மிக அருகில் இருந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவ பீட விடுதிக்கு மேல. இந்த விடுதியில 28 பேர் பலியாகி இருக்கிறார்கள். அதாவது இதுவரைக்கும் 28 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இதை விட 60க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு எப்படி ஆபத்து நேர்ந்திருக்குன்னு சொன்னா, முதலாவது இந்த விமானம் போய் இடிச்ச அதிர்வுல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டட இடிசல்கள், இதுல சிக்கித்தான் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதை விட இந்த விமானம் இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு போற விமானம் என்றதால அதிகமான எரிபொருட்களை கொண்டு போயிருக்குது. அதாவது 1,25,000 லிட்டர் எரிபொருள் அந்த விமானத்துக்குள்ள இருந்திருக்குது. இதுதான் அங்க நடைபெற்ற மிகப்பெரிய உயிரிழப்புக்கு முதலாவது பிரதான காரணமாக இருந்திருக்குது. ஆனா இப்படிப்பட்ட விமான விபத்து இப்பத்தான் முதலாவதாக நடைபெறுதான்னு கேட்டா கிடையாது. இதற்கு முன்னரே இந்த போஜிங் ரக விமானங்கள் அதிகமான விபத்துக்களை சந்திச்சிருக்குது. 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல இந்தோனேசியாவில் போஜிங் 737 ரக விமானம் விபத்துக்குள்ளாகி 189 பயணிகள் உயிரிழந்தவர்கள். இதற்கு பிறகு சரியா 5 மாதங்கள் கழித்து எத்தியோப்பியாவில் இந்த போஜிங் 737 ரக விமானம் விபத்துக்குள்ளாகி 157 பயணிகள் உயிரிழந்தவர்கள். அது மட்டுமல்லாம கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு இந்த போஜிங் 737 ரக விமானம் அலாஸ்காவில் பயணித்துக் கொண்டிருக்க நடுவானத்துல வைத்து அதிக காற்றழுத்தம் காரணமாக அந்த விமானத்தினுடைய கதவு கலண்டு விழுந்து விபத்துக்குள்ளானது. இதற்கு பிறகு இதுல தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்குது, உற்பத்தி குறைபாடுகள் இருக்குதுன்னு சொல்லி பல காரணங்கள் சொல்லப்பட்டு இந்த விமானம் மீள கட்டமைக்கப்பட்டு பாவனைக்கு கொண்டு வரப்பட்டது. அப்படி இருந்தும் நேற்றைய தினம் மீள இந்த போஜிங் ரக விமானம் விபத்துக்குள்ளாகிருக்கு. ஆனா இந்த விமான விபத்துல இருந்தும் பலர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். முதலாவது நபர் விமானத்தினுடைய கதவு வழியாக குதித்து உயிர் தப்பினவர். ஆனா இன்னும் ஒரு பெண்மணியும் உயிர் தப்பியிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த பெண்மணி இந்த விமானத்தில் ஏறுவதற்காக அவருடைய வீட்டில் இருந்து புறப்பட்டு விமான நிலையத்துக்கு சென்று கொண்டிருக்க அங்க இருந்த இந்த சாலை மறியல் காரணமாக இவர் விமான நிலையத்துக்கு செல்றதுக்கு தாமதமாக இருக்குது. அதாவது இவர் விமானம் புறப்பட்டு 10 நிமிடங்களுக்கு பிறகுதான் இவர் விமான நிலையத்துக்கு சென்றிருக்கார். இதால இந்த போஜிங் 787 ரக விமானத்துல இவர் ஏறியில. மிக மிக அதிர்ஷ்டவசமாக நான் உயிர் தப்பியிருக்கிறேன் என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்லி ஒரு பதிவை சமூக வலைத்தளத்தில் இவர் இட்டிருக்கிறார். இப்படி இந்த Air India விமானத்தினுடைய விவகாரம் பூதாகரமாக போய் கொண்டிருக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸும் ஒரு பரபரப்பான விடயத்தை வெளியிட்டிருக்குது. என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இப்ப இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம் அதிகரிஞ்சிருக்குது. நேற்று நள்ளிரவுல இருந்து இஸ்ரேல் ஈரான் மீதான தாக்குதல்களை தொடர்ந்திருக்குது. இதுல பல நூற்றுக்கணக்கான தளபதிகள் பலியாகி இருக்கிறார்கள், பல விஞ்ஞானிகள் கூட பலியாகி இருக்கிறார்கள். சொன்ன போல ஈரானுடைய அணு உலை மையங்களை இலக்கு வச்சு இந்த தாக்குதல்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. இதால இன்றைக்கு மறுபடியும் ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல்களை மேற்கொள்ள தொடங்கி இருக்குது. பல நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் இந்த தாக்குதல்களுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு மத்திய கிழக்கு நாடுகளுடைய வான்வெளி மூடப்பட்டிருக்குது. இதால எந்த ஒரு விமானமும் மத்திய கிழக்கு வான்வெளியால பயணிக்க முடியாது. மிக குறிப்பாக ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய விமானங்கள், பிரித்தானியாவுக்கு போகக்கூடிய விமானங்கள், அங்க இருந்து எங்களுடைய நாடுகளுக்கு வரக்கூடிய எந்த விமானமுமே அந்த பாதையை பயன்படுத்த முடியாது. இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் உருவாகி இருக்குது. இதை கருத்துல வச்சுக்கொண்டு இப்ப ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா இந்த மாற்று பாதையை பயன்படுத்துறதுக்கு முடிவு செஞ்சிருக்குது. மிக முக்கியமாக இலங்கையிலிருந்து ஐரோப்பா, பிரித்தானியாவுக்கு போகக்கூடிய மக்கள், அங்க இருந்து மீள இலங்கைக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாருமே இனி மீள ஒரு புதிய பாதையை தான் பயன்படுத்தணும்ன்றதால இந்த பயண நேரம் என்றது மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது மட்டுமல்லாம இந்த பாதைகள் எல்லாமே உடனுக்குடனே மாற்றப்படலாம் என்று சொல்லியும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்குது. இதால் இப்ப நீங்கள் அண்மையில யாராவது விமான பயணங்கள், அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கோ இல்லை ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இலங்கைக்கோ வரப்போறீங்கள் என்று சொன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உடனடியாகவே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தொடர்பு கொண்டு கேட்கலாம் என்று சொல்லி இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் இலங்கையில் இருந்தாலும் சரி, இல்ல வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸோட நேரடியாக கதைக்க முடியும். ஆக மிக முக்கியமான ஒரு விடயம், தயவு செய்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இப்ப வெளிநாடுகளை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க, பல விதத்தில் பிரயோசனமாக இருக்கும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்தியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த விமான விபத்தை பற்றியும் இதில் மேற்கொண்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் என்ன என்றதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.